Praise the Lord. துணிவு. நல்ல விஷயத்தில் துணிவு மிகவும் அவசியம். துணிந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். கர்த்தருக்குள் துணிந்து செயல்பட்ட ஒரு சிலரை குறித்து தியானிக்கலாம். முதலாவதாக எஸ்தர் என்ற பெண்மணியை குறித்து தியானிக்கலாம். இவள் இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளையும் அரசாண்ட அகாஸ்வேருவின் நாட்களில் வாழ்ந்தவள். மொர்தெகாய் ஆத்தாகு என்ற பிரதானியிடம் யூதர்களை அழிக்கும்படி ஆசானில் பிறந்த கட்டளையின் நகலையும் அவனிடத்தில் கொடுத்து அதை எஸ்தருக்கு காண்பித்து தெரியப்படுத்தவும் அவள் அகத்தியமாய் ராஜாவிடத்திற்கு போய் அவனிடத்தில் தன் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணவும் மன்றாடவும் வேண்டுமென்று அவளுக்கு சொல்லச் சொன்னான். எஸ்தர் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் எட்டாவது வசனம். இதை அறிந்த எஸ்தர் தன் குலத்தாருக்கு விரோதமாக பிறப்பிக்கப்பட்ட கட்டளையை நினைத்து கலங்கினவளாக மொர்தெகாய்க்கு பிரதியுத்தரமாக, யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் புருஷனானாலும் ஸ்திரீயானாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோ பொற்செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற ஒரு தவறாத சட்டம் உண்டு. இது ராஜாவினுடைய சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவினுடைய நாடுகளிலுள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த முப்பது நாளளவும் ராஜாவினிடத்தில் வர வரவழைக்கப்படவில்லை என்று சொல்லச் சொன்னாள். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம். அந்நாட்களில் அழைப்பிக்கப்படாமல் ராஜாவினிடத்தில் செல்வது என்பது மிகவும் கடுமையான சட்டமாக இருந்தது. ராதா பொற் ராஜா பொற்செங்கோலை நீட்டாவிடில் அவர்களுக்கு மரணம் நிச்சயம். இப்படிப்பட்ட தவறாத சட்டம் இருந்தது. ஆனால் யூதர்களை அழிக்கும்படியாக ஆமான் மூலமாக வெளியான சட்டத்தை தடுத்து நிறுத்த எஸ்தர் ராஜாவை பார்க்க வேண்டிய நிலையில் இருந்தாள். ஆகவே ஒரு தீர்மானம் எடுத்து மொர்தெகாய்க்கு பிரதியுத்தரமாக, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வரச் செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னாள். எஸ்தர் துணிந்து நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொன்னாள். அவளுடைய துணிவு எப்படிப்பட்டதென்று பார்த்தீர்களா? துணிந்தவர்களுக்கு முன்னிருக்கிற எந்த காரியமும் தூசி போன்றது. ராஜாவினுடைய கண்களில் இவளுக்கு தயவு கிடைத்தது. இதனாலே தன் குலமக்களுக்கு வரவிருந்த ஆபத்திலிருந்து நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளிலும் இருந்த யூதர்களை காப்பாற்றினாள். ஒருவளுடைய துணிச்சலினால் அநேகர் காப்பாற்றப்பட்டார்கள். ஒருவேளை இவள் தன் உயிரை பெரிதாக கருதியிருப்பாளேயானால் என்ன நடந்திருக்கும்?
இவள் சுகபோகமாக வாழ்ந்திருப்பாள். ஆனால் யூதருக்கு இரட்சிப்பு வேறு வழியில் வந்திருக்கும். இவள் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தபடியால் யூதர்களுக்கு இருந்த சஞ்சலம் சந்தோஷமாகவும் இவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறினது. இதனாலே பூரிம் பண்டிகை வந்தது. Thank you Lord.